பேரண்ட்ஸ் வந்து அந்த பையன் வந்து சாதகர் வந்து நான் வெளிநாடு போகணும், ஃபாரின் போகணும், ஃபாரின் போய் தான் நான் எனக்கு 2 கோர்ஸ் முடிச்சுக்கிறேன், நான் ஃபாரின் தான் செட் ஆகும், நமக்கு இந்தியாவில் எனக்கு எந்த வேலை இல்லைங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். சாதகம் பார்க்காததுக்கு முன்னாடியே அவர் சொல்கிறார் அந்த சாதகர் அப்படின்ட்டே பேசுகிறார். அம்மா அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் ஃபாரின்லாம் அனுப்ப மாட்டேன், வெளிநாடு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா ஒரே பிடிவாதம் பண்ணுறாங்க. அவங்க ஒரு பையனை வச்சுட்டு நான் வெளிநாடு அனுப்ப முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் வந்து அவங்க சாதகம் சொல்கிறாங்க. நானும் சொல்கிறேன், அவங்க வற்ப முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம சாதகத்தை பார்க்குறோம். இப்போ நம்மளோட சாதகத்தை கொடுத்து அவங்க கேள்வியே என்ன கேட்குறாங்க சொல்கிறாங்க தெரியுமா? என் பையன் வெளிநாடு போகலாங்கிறான், நான் வேணான்னு சொல்கிறான், அவன் விசா பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறான், இதுக்கு சாதகம் பார்க்கலான்ட்டு வந்தேங்க, கொஞ்சம் வெளிநாடு போகலாமா, போனால் திரும்பி வந்துடுவாரா, எப்படி என்ன, அங்கேயே எதுவும் செட்டில் ஆயிடுவாரா என்ன? இப்போ நிறைய பேர் வெளிநாடு போகிறாங்க, அங்கேயே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, அப்படி பையன் போய் மேரேஜ் பண்ணிக்குவானாங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. கடைசி காலத்தில் எங்களையும் காப்பாற்றாமல் போயிருமோ நாங்கள் ரொம்ப அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க பேரண்ட்ஸுக்குள்ளே. சரி வெளிநாடு போகலாமா, ஃபாரின் போகலாமா, ஃபாரின் போகிறதுக்கான திசை ஓடுதான்னா 12 குடையின் திசை, 12 குடையின் திசை 2 4 10 8 இந்த மாதிரி இடத்துலேருந்து 12 குடையின் திசை ஓட்டினாலும் கண்டிப்பாக வெளிநாடு போய் தான் அவர் சம்பாதிப்பார். லோக்கலில் இந்தியாவுக்குள்ளே அவர் இருக்கவே மாட்டார். என்ன தான் பேரண்ட்ஸ் வந்து பிடிவாதம் பண்ணாலும் அவர் போயே தீர்வார். அந்த கண்டிஷனில் அந்த சாதகம் இருக்குது. என்னங்க நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொல்கிறாங்க பேரண்ட்ஸ், ஏங்க ஒரு பையன் அனுப்ப முடியாது, நாங்கள் சாதகம் பார்க்க வந்தால் இந்த தம்பி வந்து வெளிநாடு தான் போவார், போயே தீருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களே எப்படிங்க அப்படின்னு சொல்லி, அம்மா சாதகத்தில் இருக்குது, 12 குடியின் திசை ஓடுது, 12 குடியின் திசைன்னா 2 4 6 8 எங்கன்னா வச்சு ஓடினாலும் அவர் சம்பாதிக்க வெளிநாடு தான் போகணும், போயே தீர்வாருமா அப்படின்னு சொன்னால் அவங்க பேரண்ட்ஸு சங்கடப்படுறாங்க. என்னங்க நீங்களும் எங்கள் நாங்கள் அனுப்பக்கூடாதுங்கிற கண்டிஷன் நிற்கிறோம், ஏம்மா நீங்கள் அனுப்ப முடியாத கண்டிஷன் நிற்கிறீங்க, ஏன்னா சாதகம் போக சொல்லுதே, 12 கூடிய திசை போய் ஆகணும், கடல் கடந்து போகணும். மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு 12ஆம் இடங்கிறது என்ன, குரு வீடு, 12 கூடிய திசையை ஓடிட்டு இருக்குது, போயே ஆகணுமா பணம் சம்பாதிக்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு இரு மனசாக போயிட்டாங்க. மறுபடியும் அவங்க அம்மா அப்பா மட்டும் அந்த பையன் சாதத்தை கொண்டாந்து கொடுத்து பார்த்தாங்க. ஏங்க இந்த மாதிரி டவுட்டு, அவங்களுக்கு என்ன டவுட்டுன்னா வெளிநாடு போய் அங்கிட்டு மேரேஜ் பண்ணிக்கு வரோம் என்னமோ அங்கேயே இருந்துக்கு வரோம் செட்டில் ஆயிடுவாங்கிற எண்ணம் அந்த அம்மா அப்பாவுக்கு. நான் சொன்னேன், இல்லை இதில் என்ன ஒரு கருத்து அப்படின்னா, மறுபடியும் மறுநாள் வந்தன்னைக்கு தான் நான் ஓப்பனாக பேசினேன். அம்மா 12 கூடிய திசை ஓடுது, அவர் வந்து வெளிநாட்டு போய் தான் சம்பாதிப்பார், கண்டிப்பாக சம்பாரித்து உங்கள்கிட்ட பணம் பூரா உங்களுக்கு தான் அனுப்புவார். அவர் தன் நம்பிக்கையோட தன்னுடைய இதில் சுயநலத்தில் எதுவுமே பண்ண மாட்டார். நீங்கள் இங்கே வீடு வாங்க, சொத்து செல்லாம் சேர்த்து வைங்க, கல்யாணம் பண்ண இங்கே வந்துடுவார். எப்படிங்க அந்த சாதத்தில் சொல்ல முடியும்? இப்போ 12 கோடி திசை ஓடுது, 2 4 6 8 இப்போ அந்த ஒரு நட்சத்திரம் இருந்து போனாலே வெளிநாட்டில் போய் தான் 2 4 8 பண்ணால் துட்டு சம்பாதிக்கிறது, வெளிநாடு போய் தான் வேலை பார்க்கணும், வேலை 6ஆம் இடம் எல்லாமே உத்தியோகம் வருமானம் வரும்.
அங்கே பணம் அனுப்பிச்சி விட்ருவார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் இஷ்டத்தில் எதுவும் பண்ண மாட்டார். ஊருக்கு திரும்பி வந்துடுவாரா அப்படின்னா அவருடைய சாதகம் லக்னாதிபதி லக்கணத்திலே ஆட்சி பெற்றிருக்கார். லக்கணாதிபதி லக்கணத்திலே இருக்காருங்க. அப்படிங்கும்போது எந்த நீங்கள் 30 வருஷம் இருந்தாலும் அவர் இங்கே திரும்பி வந்து இங்கே தான் இருப்பார். இந்தியா வந்துடுவார், சொந்த பூர்வத்தில் வந்து இருப்பார் அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. ஆஹா, இப்போ நீங்கள் சொல்கிறதாங்க எங்களுக்கு நம்பிக்கை வருது அப்படின்னாங்க. எப்படி ரெண்டாம் நாள் வந்து கேட்குறாங்க, ரெண்டாம் நாள் இந்த பதில் சொன்னேன். ஏன்னா அந்த லக்னாதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே நீங்கள் தைரியமாக வெளிநாடு அனுப்பலாங்க, போயிட்டு திரும்பி வந்துடுவார். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். ஆட்சி பெற்றதுன்னா சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார். எந்த நாடு போனாலும் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். உச்சம் படுறது வெளி வீடு, வேறு வேறு வீட்டில் தான் உச்சம் படுவாங்க. இப்போ தனுசு லக்கணம் லக்கணாதிபதி சொல்லக்கூடாது. எங்கே போய்ங்க? 8ஆம் இடத்துல போய் உச்சம் பெறார் குரு பகவான். 2ஆம் இடத்துல நீச்சம் பெறார். தனுசுல ஆட்சி பெறார், மீனத்தில் ஆட்சி பெறார். இப்போ தனுசுல ஆட்சி பெற்றாலும் மீனத்தில் ஆட்சி பெற்றாலும் எத்தனை நாடு போனாலும் அவர் திரும்பி இந்தியாவுக்கு அவர் சொந்த ஊர் பூர்வத்துக்கு வந்துடுவாருங்க. இதாங்க சாதகம். இதை சொன்ன பின்னாடி தான் முழு மனசு அவங்க அம்மா அப்பா வெளிநாடு போக சம்மதிச்சாங்க. வெளிநாடு போய் அவர் வெளிநாட்டில் நல்லா பொழைச்சிட்டு இருக்காரு, சம்பாரித்து அனுப்பிச்சிட்டு இருக்காரு, நல்லா இருக்கிறாங்கன்னு அப்பப்போ வந்து சாதகம் பார்ப்பாங்க. பேரண்ட்ஸ் சாதகப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. இன்னும் 2 வருஷத்தில் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்காங்க. பண்ணிருங்கம்மா, வயசு 30 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ வரன் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த பையன்ட்டு பேசணும் ஃபோனில், வீடியோ காலில். நீங்கள் இப்போ பொண்ணு பார்த்து ரெடி பண்ணுங்கள், நான் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. மேரேஜ் பண்ணி 2 வருஷம் நான் வெளிநாட்டு தான் இருக்கிற மாதிரி வரும், அப்புறம் நான் இந்தியா வந்துடுறேன் அப்படிங்கிறார். எப்படிங்க? இதுதான் சாதகம். சாதகத்தை வந்து தெளிவாக பார்க்கணும். ஆட்சி பெற்றிருந்தால் எந்த நாடு எந்த ஊர் வேணாலும் காணாமல் போனாலும் அவர் திரும்பி வந்துடுவார், எந்த காலமாக இருந்தாலும். ஆட்சி பெற்றிருக்கணும். உச்சம் பெற்றிருந்தால் எந்த காலத்துக்கும் அவர் வெளிநாடு தான் போவார். வெளியூர் வெளியில் தான் போய் பொழப்பு, வெளியூரில் தான் போய் வருமானத்தை தேடுவார். அப்படிலாம் ஒரு சாதகம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக சொல்லப்படும்.